இரண்டாம் உலகப் போரில் பணிபுரிந்த ராணுவ வீரர்களின் மறுவாழ்வுக்காக வழங்கிய விளை நிலத்திற்கு பட்டா வழங்க கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் அலைக்கழிப்பதாக வாரிசுதாரர்கள் குற்றச்சாட்டு. இரண்டாம் உலகப் போரில் பணிபுரிந்த ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்பட்ட விளைநிலங்களை பல ஆண்டுகளாக அனுபவித்து வரும் நிலையில் பட்டா வழங்கவில்லை. கடந்த 1939 முதல் 1945 வரையில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் பணியாற்றிய இராணுவத்தினருக்கு பணிக்கொடை, ஓய்வூதிய பலன்கள் எதுவும் கிடையாது. அதனால் மறுவாழ்வாதாரத்திற்காக தமிழக அரசால் 6 ஏக்கர் விளைநிலம் வழங்க உத்தரவிட்டது. அதன் பேரில் திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே கூடப்பாக்கம் மற்றும் மெய்யூர் கிராமத்தில் இரண்டாம் உலகப் போரில் பணிபுரிந்த இராணுவ வீரர்களின் சேவையை பாராட்டி கடந்த 1948இல் முன்னாள் இராணுவத்தினர் நில குடியேற்ற சங்கம் மூலம் 53 குடும்பத்தினருக்கு தமிழக அரசால் தலா 6 ஏக்கர் விளைநிலம் பிரித்து பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை அன்று முதல் இதுவரையில் கடந்த 75 ஆண்டுகளாக அனுபவித்து வருகின்றனர். ஆனால் இதற்கு பட்டா வழங்க கடந்த 1983ஆம் ஆண்டு அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்டும் இதுவரையில் வழங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த 2023இல் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடிய போது உயர்நீதிமன்றமும் 12 வார கால அவகாசத்தில் பட்டா வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது. இந்த நிலையில் 20 மாதங்கள் ஆன நிலையில் ஏற்கனவே பூந்தமல்லி வட்டாட்சியர் புல தணிக்கை செய்து தங்களுக்கு அறிக்கை அனுப்பி 16 மாதங்கள் ஆகிறது. ஆனாலும் பட்டா வழங்காமல் இருப்பது இந்திய தாய் திருநாட்டிற்காக தன் நலம் பாராது போர் முனையில் நின்று போராடியவர்களை உதாசீனப்படுத்துவது போல் உள்ளது. எனவே 3 தலைமுறைகளாக விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வரும் எங்களுக்கு அரசு மற்றும் நீதிமன்ற உத்தரவின்படி கால தாமதம் செய்யாமல் பட்டா வழங்க வேண்டும் என ராணுவ வீரர்களின் வாரிசுதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவனுக்கு வாழ்வாதாரமா இதை உங்களுக்கு இப்படி எவ்வளோ நாளைக்கு இதை நீங்களே பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அப்போது ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி, கூட்டுறவு சொசைட்டி கொண்டாந்தான். அவங்க எங்களை தத்து எடுத்துக்கிட்டாங்க. தத்து எடுத்துக்கிட்ட பிறகு எங்களை கொடுத்த விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு நிலவரி கட்டணும்னு சொன்னோம். அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சு, நாங்களே கிஃப்டாக லேண்டு கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து வரி அவங்க கிட்ட வசூல் பண்ணாதீங்க, நீங்கள் தான் வந்து வசூல் பண்ணிக்கணும், நீங்கள் தான் கட்டிக்கணும் அந்த வரியை, நில வரியை, பீம் நோட்டீஸு எதுவும் நீங்கள் தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுங்க எத்தனை வருஷம் கட்டினாங்க அது எனக்கு தெரியாது, கட்டியிருக்காங்க, ஆனால் ரெக்கார்டு இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் பயிர் செஞ்சு நான் கட்டினேன் 1983. அப்போது நான் பீம் நோட்டீஸும் கொடுத்தாங்க, நில வரியும் கட்டி ரெக்கார்டு இருக்குது. அதுக்கும் நான் வாரிசார், எக்ஸர்வீஸ்மேன் புள்ள.
நீங்கள் வாரிசுதாரர்கள்.
என் அப்பா பேர் வந்து எம் சின்னப்பன், சன்னாப்பு எம் சின்னப்பன். அவருக்கு கொடுத்த இடம்தான். இப்போ நாங்கள் இதையே நம்பி ஏழு குடும்பம் இருக்குது. இந்த லேண்டை நம்பி, இந்த லேண்டை நம்பி 7 குடும்பம் நாங்கள் இங்கேயே தான் வசிச்சுக்கின்னு இருக்கிறோம் அன்னிலிருந்து. ஆணைப்படி வீட்டு மனை பட்டாவும் நில பட்டாவும் கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாங்க.
அவங்களுக்கு கொடுத்தாகணும் ஆர்டர்னு அவங்க கொடுத்துட்டாங்க.
அனுபவத்தில் இருக்கிறத அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் எவ்வளவோ பட்டா, அன்னைக்கு மிலிட்ரிக்காரன் எவ்வளோ ஒதுக்கி கொடுத்தானோ 5 சென்ட் கொடுத்தான். அந்த நேரத்துக்கு பட்டா அவங்க அனுபவத்தில் இருக்கிற வீட்டு மேலே பட்டா கொடுத்துருங்க, நோ பார்க்கின் அதில். அதுக்கப்புறம் என்ன பண்ணா லேண்டு பட்டா யாரெல்லாம் ஒரு 30 வருஷம் சர்வீஸில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய அனுபவத்தில் வச்சுட்டு இருக்காங்களோ இந்த லேண்டை
30 வருஷமா இந்த இடத்துல வாங்குறாங்களோ, இந்த இடத்துல இருப்பிடமா
அவங்களுக்கு இந்த லேண்டு பட்டாவை அவங்களுடைய இண்டிவிஜுவல் பட்டாவாக கொடுத்துருங்க. இதுக்கு இடையில அந்த சொசைட்டி பற்றி நான் சொல்லலை. சொசைட்டி இடையில வித்ரா பண்ணிட்டு போயிட்டான், எங்களை பற்றி ஒன்றுமே கண்டுக்கல. அப்போ தான் நாங்கள் இண்டிவிஜுவலாக எங்களுக்கு பட்டா கொடுங்க, வீட்டு மனை பட்டா கொடுத்து போட்டோம், வீட்டு மனை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சொசைட்டி ரன் எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் இருக்கு, பட்டா கொடுக்க சொல்லி, பட்டா தான் கொடுக்க சொல்லி
பட்டாதான் கொடுக்கல அவங்க.
லேண்ட்
கேட்டோம்,
அதுதான் ஐயா, வேற எதுவும் இல்லை.
பட்டா கொடுக்கல.
லேண்டு பட்டா.
தரல.
இதுக்கு பல முறை நடந்துட்டேன்,
யார் யார்கிட்ட போனீங்க?
எல்லார்கிட்டையும் போயிட்டேன். ரெவன்யூ சம்பந்தப்பட்ட ஆளுங்கிட்ட எல்லார்கிட்டையும் போட்டு எல்லார்கிட்டையும் போனதுக்கான ரெக்கார்டு இருக்கு. டிஆர்ஓ பார்த்தாச்சு, ஆர்டிஓ பார்த்தாச்சு, கலெக்டர் பார்த்தாச்சு, தாசில்தாரை பார்த்தாச்சு, ரெவன்யூ செக்ரட்டரி பார்த்தாச்சு, லேண்டு கமிஷனர் பார்த்தாச்சு. லேண்டு கமிஷனர்கிட்ட போய் நானே டைரெக்டாக பார்க்கும்போது கீதாஞ்சலின்னு ஒருத்தர் ஏசி, அவங்க அசிஸ்டண்ட்டு டைரக்டர் அவங்க இருக்காங்க கமிஷனருக்கு. அவங்கக்கிட்ட மனு கொடுக்கும்போது, ஐயா உங்கள் மனுவு வந்து சிஎம் மீட்டிங்கில் பாஸ் பண்ணிட்டாங்க, பட்டா கொடுக்க சொல்லி, பட்டா கொடுக்க சொல்லி பாஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் இனிமேல் இங்கே வராதிங்க, நீங்கள் போய் கலெக்டரை பார்த்துங்க. கலெக்டரை பார்த்ததுக்கு அப்படி எதுவும் லெட்ரு வரல அப்படின்ட்டாங்க. 2024 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அவசர அவசரமாக வந்து லேண்டை சர்வே பண்ணி தாசில்தார் சர்வே பண்ணி அதை பேப்பர் ப்ரொப்போசலாக அனுப்பிட்டேன்ட்டாங்க. தாசில்தார் கேட்டால் இது வரைக்கும் அது உண்மையா பொய்யான்னு தெரில.
அனுப்பிச்சிட்டேன், கொடுக்குறேன், இந்த கொடுக்குறேன் நாங்கள் அவள் தான்.
எந்த அதிகாரிகிட்ட வர உண்மையும் அது உண்மையா அனுப்புனாங்களா இல்லையான்னு தெரியல. நான் சம்மந்தப்பட்ட ஆளுங்களை போய் கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டால் அவர் என்ன அங்கே என்ன சொல்கிறாங்க செக்ஷனுங்களில், ஐயா உங்கள் பேப்பர் வரல, இதை பற்றி எந்த நடவடிக்கையும் இல்லை, எங்களுக்கு எந்த உத்தரவும் வரல, இதான் சார் ரிப்போர்ட்.
எதுவுமே இல்லை சார். இது போல எங்களை எத்தாந்து இது போல காட்டில் எத்தாந்து விட்டு போனாங்க சார்.
சுதந்திர போராட்டத்துக்கு
சுதந்திர போராட்டம்
நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
போனவங்க தான் சார்.
எதுவும் போய்க்க முடியல.
47ல முடிஞ்சிடுச்சு சார்.
இவ்வளோ நாளாக கெஞ்சி கேட்டு கிடக்குறோம்.
அப்பதான் வராங்க, வேலாண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க.
தொடர்ந்து எதுவுமே ஏற்பாடு பண்ண முடியல
46லயே வர்றாங்களே.
வாரம் முடிஞ்சு வராங்க.
ஐயா.
எங்கள் ஃபாதர் வந்து எக்ஸர்வீஸ்மேனு 1946இல், அதுக்கு முன்னதாக போயிட்டு 1946இல் வந்துட்டார். வரும்பொழுது அவங்களுக்கு வந்து பணிக்கொடையோ மாதம் அந்த ஊதியமோ கொடுக்கல. அப்போ அவங்க வாழ்வாதாரமாக நாங்கள் எங்கே போயிட்டு என்ன எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு வாழ்வாதாரமாக அவங்களுக்கு ஒரு எக்ஸர்வீஸ்மேன் காலனியை உருவாக்கி அங்கே கூடப்பாக்க வில்லேஜில் காட்டை அழித்து ஒரு ஆளுக்கு பாசன வசதியாக ஒரு ஏக்கராகவும் பின்ன புஞ்சை நிலமாக ஒரு 5 ஏக்கராவும் கொடுத்தாங்க. இது வசதி பண்ணி கொடுத்தது கவர்மெண்ட்டு. எந்த விதமான எக்ஸ்பென்ஸும் தான் எங்களிடம் கேட்காம அவங்களே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வீட்டு வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வந்து விவசாயம் எப்படி பண்ணோன்றதுக்காக வேண்டிய ட்ரைனிங் எல்லாம் பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த பயிற்சி படி கொடுத்த பிறகு அதுக்கான உபகரணங்களும் கொடுத்தாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்குனாங்க. கோஆபரேட்டிவ் சங்கத்தை உருவாக்கி அவங்க தத்து எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அவங்களுக்கு நீங்கள் பூர்த்தி செய்ய குடிக்க வேண்டியது அப்படின்னு மத்திய அரசு உத்தரவு போட்டு அவங்கக்கிட்ட எங்களை ஒப்படைச்சாங்க. அப்படி ஒப்படைக்கும் பொழுது அவங்க கண்ட்ரோலில் நாங்கள் பயிர் செஞ்சுக்கிட்டு சங்கத்தை ரன் பண்ணிக்கிட்டாங்க. இடைப்பட்ட காலத்தில் சங்கம் சரியாக இழங்கலை. அப்போ நாங்கள் செஞ்ச பயிருக்கு வரி கட்டணுன்றது கவர்மெண்ட் கேட்டுது. வரி கட்டுறதுக்கு கேட்கும்போது கோஆபரேட்டிவ் சொசைட்டி வந்து நான் அவங்க தான் நீங்கள் தான் கட்டணும், அவங்களுக்கு நாங்கள் லேண்டே கிஃப்டடு லேண்டாக கொடுத்துருக்கும் போது அவங்கக்கிட்ட வரி வசூல் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து நீங்கள் தான் கட்டிக்கணும், சொசைட்டி தான் கட்டிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ சொசைட்டி கட்டிக்கிட்டு இருந்தது. பீம் நோட்டீஸும் கொடுத்தது. 5 ஏக்கர் லேண்டுக்கான நில வரி கட்டியிருக்கோம். அதே நேரத்தில் அது பிறகு அவங்க கட்டாமல் அவங்க சரியாக செயல்படாமல் விட்டாங்க. அந்த லேண்டை நாங்கள் பயிர் செஞ்ச பிறகு விவோ மூலியமாக்கா நீங்கள் கண்டிப்பாக நிலவரி கட்டியே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தின் பேரில் நிலவரி கட்டணும், பீம் நோட்டையும் கொடுத்தாங்க. எங்கள் ஃபாதர் வந்து 1983 காலமானார். அவர் காலமாகும்போது டெத் சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கு போகும்போது வரி கட்டினா தான் டெத் சர்டிஃபிகேட் கொடுப்பேன்னு சொல்லி விவோ சொல்லிட்டாரு. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி கட்டி இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். 2004 நாங்கள் இதெல்லாம் கலெக்டர் மூலிமா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு போட்டு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் நாங்கள் வழக்கு தொடர வேண்டிய சூழ்நிலை உருவானது. அந்த வழக்கின் சூழ்நிலைக்கு ஏற்ப போயிட்டு அவங்க கேட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அவங்கக்கிட்ட கொடுத்து சப்மிட் பண்ணி, இது உங்களுக்கு உரிமையான இடம், இதிலிருந்து ஒரு கால் சென்ட் கூட கவர்மெண்ட்டே எடுக்க முடியாது, வேற யாருக்கும் விற்கவும் முடியாது, ஆகவே நீங்கள் உங்களுக்கு உரிய சொத்து கிடைக்குன்னு சொல்லிட்டு 2004 கொடுக்கும் பொழுது ஜெயலலிதா மேடம் பதவியில் இருக்கும்போது அவங்க வந்து 277 அரசாணைப்படி வீட்டுமனை பட்டாவும் நிலப்பட்டாவும் இவங்களுக்கு இமிடியட்டாக வழங்க வேண்டும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவின்படி உடனடியாக வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டது.
அவங்களுடைய அனுபவத்தில் இருக்கிறது கொடுத்து விட்டாங்க. அதுக்கு பிறகு லேண்டு பட்டா வந்து இதே ஜியோவில் யாரெல்லாம் 30 வருஷத்துக்கு மேலாக ஆண்டு அனுபவித்து வராங்களோ அவங்களுடைய லேண்டு கூட இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அவங்க அனுபவித்த என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டாச்சு. கோர்ட்டு உத்தரவுப்படி இது வரைக்கும் நாங்கள் போய் கோர்ட்டு பேப்பரையும் காமிச்சோம், எல்லாருக்கும் போயிடுச்சு. பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் ஒத்துக்கிட்டாரு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுல இருந்து நடந்துகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த உண்மையும் சொல்ல மாட்டாங்க. இல்லை, கடைசியாக 2024 டிசம்பர் மாதம் போர்க்கால அடிப்படையில் வர மாதிரி 6 மணிக்கு எந்த அதிகாரி யாரு எங்க இருந்து வராங்கன்னு தெரியல, அவங்க அவங்க வீட்டுங்களாண்டு வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த உடனே உங்களுக்கு பட்டா கிடைக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து சர்வே பண்ணும்போது இந்த நாங்கள் வச்சுங்கிற எல்லா லேண்டையும் அவங்க அவங்க அனுபவத்தில் இருக்கிறத இமிடியட்லியா ஆள் போட்டு டேப் பிடிச்சி அளக்க முடியாதுன்னு மிஷின் அடிச்சு சர்வே பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கான எந்த விதமான பேப்பரும் கொடுக்கல. அதே நேரத்துல இந்த சர்வே பண்றதுக்கான பைசாவை எங்களிடமே ஒரு தலைக்கு 15 ரூபா வீதம் வசூல் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அது சம்பந்தமான ஒரே ஒரு பேப்பர் கூட கிடையாது, ஒரு மேப்பும் கிடையாது, நடவடிக்கையும் கிடையாது. நாங்க நடந்துட்டு கடைசியா நான் லேண்டு கமிஷனரை போய் பார்க்க போனேன். லேண்டு கமிஷனரை பார்க்க போகும்போது அவரை பார்க்க முடியல. அப்புறம் அவருடைய அசிஸ்டன்ட் கீதாஞ்சலின்ற ஏசி மேடத்தை பார்த்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயா உங்க மேட்ரு சிஎம் மேலே மீட்டிங்கில் பேசி தீர்ப்பு அவர் வந்து பட்டா இஷ்யூ பண்ண சொல்லி உத்தரவு போட்டாரு. ஆகவே நீங்கள் இனிமேல் நீங்கள் எங்களை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் போய் கலெக்டரை பார்த்து உங்கள் பட்டாவை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்தாலும் அப்படி எதுவும் லெட்ரு வரலன்னு சொல்லிட்டாங்க கலெக்டர் ஆஃபீஸில். இதுக்கப்புறம் எங்களால் என்ன செய்யணும்னு தெரியல. இதுக்கு தகுந்த நடவடிக்கை, இந்த விஷயம் சிஎம் நாலேஜுக்கு போனுச்சா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. நான் சிஎம் ஸ்பெஷல் செல்லுக்கும் நான் பண்ணிட்டேன். அங்கேயும் உங்களோட மீது உங்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. அதுவும் சரியானபடி எடுக்கல. ஆகவே நான் கேட்டுக்கிறது, உடனடியாக இந்த எங்களுக்கு பட்டா வழங்குறதுக்கு இந்த 53 பேருக்கு நிலப்பட்டா வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.